வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஜாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடை பிரச்சார பயணம் ஒன்றை மேற்கொண்டு வருகிறது. 8 நாட்களாக அந்த பயணம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழக அரசு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையின் வழியாக மக்கள் மன்றத்தில் சாதி ஒழிப்பு பிரச்சாரம் இதன் வழியாக செய்யப்படுகிறது என்பது இந்த பயணத்தின் தனிச்சிறப்பாகும். 2011ஆம் ஆண்டே இதற்கான மசோதா மத்திய அரசிடம் தந்துவிட்டதற்கு பிறகும் இது குறித்து எந்த சட்டமும் ஏற்றுவதற்கு மத்திய அரசுகள் தயாராக இல்லை. மாநில அரசோ இதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அந்த மசோதா குறித்து கவலையும் படவில்லை, கருத்தும் கூறவில்லை. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடந்த இந்த நடைப்பயணத்தை திராவிடர் விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணி வரவேற்று அந்த நிகழ்வில் பேசி இருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் அம்பேத்கரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் இந்த பயணத்திற்கு ஆதரவு தந்து வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சியான செய்தி. நல்ல லட்சியத்திற்காக நடைபயணம் மேற்கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை சாதி ஒழிப்பு விரும்புகின்ற அனைத்து இயக்கங்களின் சார்பாக நாமும் பாராட்டி வரவேற்போம். நன்றி, வணக்கம்.